Hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து விங்கா பிளான்ட்டோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். போன வாட்டி நான் வந்து வீடியோ போட்டப்போ எல்லாருக்குமே வந்து பிளான்ட்ஸ் கொடுக்க முடியல, சடனாக வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால் வந்து யாருக்குமே வந்து நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக வந்து எல்லாருக்கும் என்னால் கொடுக்க முடியலை, உடனே சோல்ட் அவுட் ஆனதுனால திரும்ப வந்து நம்ம விங்கா பிளான்ட்ஸ் எடுத்திருக்கோம். எல்லாமே வந்து பியூட்டிஃபுல்லான சூப்பராக பூவும் மட்டுமா பூத்து குலுங்குற நல்ல விங்கா ஃப்ளவர்ஸ் தான் நம்ம இந்த வாட்டி நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி தான் வந்து போன வாட்டி நிறைய பேரை வந்து நான் நோட் பண்ண மறந்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் பேரை நோட் பண்ணி அவங்கக்கிட்ட சொன்னேன், திருப்பியும் அவங்க வந்து திரும்பவும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணியிருந்தாங்க. எல்லாரையுமே வந்து என்னால் நோட் பண்ண முடியலை, கொஞ்சம் பிஸியாக அந்த சேல் இதில் பிஸியாக இருந்ததுனால. அதனால் யாருக்கெல்லாம் வந்து திரும்ப விங்கா பிளான்ட்ஸ் அன்னைக்கு என்கொயரி பண்ண யாருக்கெல்லாம் விங்கா பிளான்ட்ஸ் வேணுமோ மறக்காமல் வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஒன்று எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணி கேளுங்க. இப்போ வந்து நான் வீடியோவில் வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ் தான் காமிச்சிருக்கேன். ஏன்னா வெளியில் வந்து ரொம்ப மழை, மே மாதத்துலேருந்தே மழை பெய்ய ஆரம்பித்தது. இன்னுமே வந்து இங்கே மழை ஸ்டாப் ஆகலை. அதுவும் இல்லாமல் இந்த மாதம் தொடங்கினது முதலே வந்து ரொம்ப மழைன்னா ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. விங்கா பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து வெளியில் தான் வச்சுருக்கேன். எல்லாமே வந்து இங்கே கொண்டு வந்து வீட்டுக்குள்ளாடி வைக்க முடியாது, அதனால வந்து வெளியில் தான் வச்சுருக்கேன். எல்லாமே காமிக்க முடியாது. நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது இதில் வந்து சேலுக்கு. உங்களுக்கு காம்போ ஆஃபரில் தான் நம்ம கொடுக்குறது. உங்களுக்கு பார்த்தவங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். 3 பிளான்ட் வந்து கொடுக்குறோம் இந்த காம்போ ஆஃபரில். 3 பிளான்ட்ஸ் காம்போவாக தான் விங்கா பிளான்ட்ஸ் வந்து கொடுக்குறது. அதனால் வந்து மழையாக இருக்கிறதுனால நான் வந்து பிளான்ட்ஸ் வந்து உள்ளாடி கொண்டு வர முடியாது. கொஞ்சம் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சதை வந்து மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க, சரியா? அதே மாதிரி தான் இது பார்க்குறதுக்கு இப்போ விங்கா பிளான்ட்ஸ் நீங்கள் ஒன்று வாங்கி வச்சாலே போதும், அது வந்து அப்படியே நிறைஞ்சு என்றைக்குமே இதில் வந்து பூ வந்து வராமல் இருக்காது. என்றைக்குமே வந்து ஃபுல்லாக பூ இருக்குது. இப்போ ஒரு பூ அதுலேருந்து தொலைஞ்சு போனாலும் அதுலேருந்து அடுத்த முட்டு வந்து சூப்பராக வந்து அடுத்த பூ வந்து வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து இதில் இப்போ ஒரு 5-6 கலர் இருக்குன்னா அதுலேருந்து 5-6 கலர் வாங்கி தனித்தனியாக ஒரு இடத்துல கூட்டமாக வச்சிங்கன்னா கலர் கலராக அப்படியே குமிஞ்சு பூத்து நிற்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடே வந்து ஃப்ரெண்டு பார்க்கும்போது அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த காம்போ ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி தான் வந்து வேறு இண்டோர் பிளான்ட்ஸ் வேணும்னாலும் நம்ம கேட்டலாக் ஒன்று செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் வந்து நம்ம கேட்டலாகில் வந்து இண்டோர் பிளான்ட்ஸுக்கான பாட்டிங் மிக்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதுவும் வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க திரும்ப திரும்ப. நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா, இப்போது அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து விலை கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க.
ஆனால் நான் வந்து சேல் பண்ணுறது, நான் வந்து அண்ணன் பாட்டி மிக்ஸ் இண்டோர் பிளான்ட்டோட பாட்டி மிக்ஸ் வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் என்னெல்லாம் சேர்க்குறேனோ அதெல்லாம் சேர்த்து தான், என்னெல்லாம் அதில் சேர்த்துருக்கேனோ எல்லாமே சேர்த்து தான் வந்து ஒரு நல்ல ஒரு பாட்டி மிக்சராக உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தர்றது. அதுவும் இல்லாமல் பெர்லைட் எல்லாம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஆன்லைனில் மற்றபடி வாங்கினீங்கன்னா என்னென்னா அவங்க வந்து இதில் வந்து கொஞ்சம் வெயிட்டுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணெல்லாம் சேர்ப்பாங்க, ஏதாச்சும் சாயில் சேர்ப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து பெர்லைட் எல்லாம் கம்மி பண்ணி தான் போடுவாங்க. நீங்கள் அதை வாங்கி பார்த்தா உங்களுக்கு தெரியும், விலை கம்மியாக தான் இருக்கும், ஆனால் பெர்லைட் எல்லாம் கம்மியாக தான் போட்டிருப்பாங்க. நான் வந்து இதில் எவ்வளோ சேர்க்க முடியுமோ பெர்லைட் எல்லாம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி தான் வந்து எந்த மண்ணோ எந்த ஒரு ஃபேக்கான இதுவுமே அதில் சேர்த்தது கிடையாது. நல்ல ஒரு பாட்டி மிக்ஸ் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேர் Chennai யிலேருந்து ஒரு மேம் வந்து ஒரு 25 கிலோவுக்கு மேலே நம்மக்கிட்டேருந்து திரும்ப திரும்ப இண்டோர் பாட்டி மிக்ஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நல்ல பாட்டி மிக்ஸ் தந்திருக்கீங்க, வேறு யாருமே வந்து இந்த மாதிரி நல்ல பாட்டி மிக்ஸ் ரெடி பண்ணி தந்தது கிடையாதுன்னு. அதே மாதிரி இந்த பாட்டி மிக்ஸும் வந்து ஷிப்பிங் சார்ஜும் சேர்த்து நான் வந்து உங்ககிட்ட வாங்குறது. சரியா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.